ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பிறந்து கிட்டத்தட்ட ஏழு மாசம் முடிய போகுது. ஆனா ஆண்டவர் இந்த வருஷத்துல கொடுத்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறலையே அப்படிங்கிற நெருடல் உங்களுக்கு இருக்குதா? இந்த வருஷம் மட்டுமா? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்படி பல வருஷமா ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைய நிறைவேறலையே அப்படிங்கிற நெருடல் நம்முடைய இருதயத்துல இருந்துகிட்டே இருக்கு பாருங்களேன். இன்னும் சொல்ல போனா அந்த வாக்கு தத்தத்துக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாதது மாதிரியே இருக்கும். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, வாக்கு தந்தவர் அவர் உண்மையுள்ளவர். ஆண்டவர் யாக்கோபுக்கு சொன்னாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு சொன்னார். ஆமாங்க, ஆண்டவர் நமக்கு சொன்ன எல்லாத்தையுமே கண்டிப்பா செய்து முடிப்பார். அதுல ஒண்ணு கூட தவற விட மாட்டார். அவர் சொன்னதை செய்யாம நம்ம கைவிட போறதே இல்லை. அதனால கலங்காதீங்க. சொன்ன வார்த்தைகளை கெட்டியா பிடிச்சுக்கங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு இந்த வார்த்தைகளை சொன்னீங்களப்பா, செய்யுங்கப்பா. இந்த வார்த்தையை சொன்னீங்களப்பா, செய்யுங்கப்பா. இந்த வாக்கு தத்தத்தை கொடுத்தீங்களப்பா, செய்யுங்கப்பா அப்படின்னு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை எல்லாத்தையும் பிடிச்சுக்குங்க. அதை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் உங்கள் கண்கள் காண ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, உம்முடைய முகத்தை நாங்க நோக்கி பார்க்கிறோம். வாக்கு தத்தங்கள் நிறைவேறவில்லையே என்று கவலையோடு பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீ சொன்ன எல்லா வாக்கு தத்தங்களையும் நிறைவேற்றி அற்புதம் செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீ சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் அல்ல ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் நிறைவேற்றி அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ரெடியா இருங்க. சீக்கிரம் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன எல்லா வார்த்தையும் நிறைவேற்ற போகிறார். God bless you.